இது அநேகமாக விற்பாங்க. அதாவது கிராமத்து பெட்டி கடைகளில் இப்போவும் இருக்குது இந்த கமர்கட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்ச கமர்கட்டு இது. பொட்டுக்கடலைன்னா ரொம்ப பிடிக்கும். தேங்காய் கமர்கட்டும் நல்லா இருக்கும். நான் இன்றைக்கி பொட்டுக்கடலை கமர்கட்டு செஞ்சுருக்கேங்க. அருமையாக இருக்குதுங்க. பாருங்க, நல்ல இலகுவாக நம்ம அதை செஞ்சு இன்றைக்கி நான் காட்டியிருக்கேன். எந்த கஷ்டமும் இல்லைங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். இதுக்கு எந்த இன்க்ரீடியன்ஸ் இல்லை. வெல்லம், பொட்டுக்கடலை மட்டுமே தான், ஏலக்காய் சிறிதளவு, அவ்வளவே தான். பாருங்கள், நான் ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவு பொட்டுக்கடலை, ஒரு நாலு ஏலக்காய், அவ்வளவே தாங்க. முதல்ல நம்ம பொட்டுக்கடலையை அரைச்சிக்கலாம். ஒரு தொண்ணூற்று தொண்ணூற்றி அஞ்சு வேண்டாங்க, தொண்ணூறு பர்சன்ட் அரைச்சிக்கிட்டாவே போதுங்க. உள்ளே வந்து தெரியணும், ரவை மாதிரி தெரியணும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சாதான் இந்த கமர்கட்டுக்கு ஒரு, அதாவது கமர்கட்டில் அப்படி தான் இருக்கும். அது மாதிரியே நான் அரைச்சிக்கிட்டேன். இப்போ நான் ஒரு முக்கால் அளவு கிளாஸ் அளவு இந்த அளவு தண்ணி நான் ஊற்றிட்டேங்க. இன்னொற்றி இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு வெல்லத்தையும் இதில் சேர்த்தணும். சேர்த்து நல்லா கரைஞ்ச பிறகு இதை வடிகட்டணும். இரும்பு சத்து அதிகமாக உள்ள இந்த கமர்கட்டை நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. மாதவிலக்கான பெண்கள் வந்து இந்த கமர்கட்டை சாப்பிடணுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பொட்டுக்கடலையை சாப்பிட சொல்லுவாங்க. வெல்லமும் பொட்டுக்கடலையும் கொடுத்து சாப்பிட சொல்லுவாங்க வயிறு வலி நிற்கிறதுக்காக. இந்த கமர்கட்டு சாப்பிட்டா நல்லா வயிறு வலி நிற்கும்னு நான் நினைக்கிறேன். இது நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா எங்கேயாவது டூர் அந்த மாதிரி பஸ்ஸில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இது செஞ்சு வச்சுட்டு வாயிலே வச்சுட்டு போனோம்னா கூட நமக்கு வாய் வந்து ஒரு கசப்பு தன்மை வராமல் இருக்கும். பஸ்ஸில் போனால் ஒரு மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும் வாயில். அந்த மாதிரி இல்லாமல் இது ஒன்று வாயில் வச்சுக்கிட்டோம்னாவே போதும். இப்போ நானும் வடிகட்டிட்டேங்க. பாருங்கள், மண்ணெல்லாம் இருந்துச்சு, நல்லா வடிகட்டிட்டு திரும்பியும் அதே வாணலியில் வச்சுட்டேன். இப்போ இது வந்து கெட்டி பதம் வர வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இதுக்கும் வந்து நம்ம பாகு பார்க்கணுங்க. நான் பாருங்கள் நல்லா பாகு பார்த்தேன். இந்த மாதிரி பாருங்கள் கெட்டியாக வந்துருச்சு. இந்த மாதிரி இருந்தால் நம்ம எடுத்துட வேண்டியது தான். கெட்டியாக பாருங்கள் இப்படி இருந்தால் தான் நம்ம நெக்ஸ்ட்டு என்ன செய்யணுமோ அது செய்யணும். இப்போ நான் பொட்டுக்கடலையை சேர்த்துட்டேன். பாருங்கள், நல்லா நான் நர நரன்னு ரவை மாதிரி தான் அரைச்சிருக்கிறேன் பொட்டுக்கடலையை. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இது செஞ்சு முடிச்சிடலாங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு அதன் பிறகு நம்ம தட்டில் சேர்த்துட வேண்டியது தான். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. பாருங்கள், அடி பிடிக்காமல், அதாவது ஒட்டாமல் வருது பாருங்கள். அடி பிடிக்காமையும் நம்ம பார்த்துக்கணும், ஒட்டாமையும் வரும்போது நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம எடுத்துடலாம். ஏலக்காவும் இதில் நான் சேர்த்திட்டேங்க. அதாவது பொட்டுக்கடலையே நான் அரைச்சிட்டேன், அதனால் நம்ம தனியாக அரைச்சி போடணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் அவ்வளோதாங்க. இப்போ நான் இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்க போகிறேன். இதில் அயன் கண்டென்ட்டும் ப்ரோட்டீனும் இருக்கிறதுனால ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது தாங்க. நமக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும்போது இந்த ப்ரோட்டீனும் அயனும் நமக்கு கை கொடுக்கும். அதனால் இந்த ஸ்வீட்டு அவ்வளோ நல்லது. இது மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுங்க. குழந்தைங்க விரும்பி சா சா வாயிலே வச்சுருந்து ஊற வச்சு சாப்பிடணும். இது அப்படியே அவங்களுக்கு பழகிடுச்சுன்னா வாயில் வச்சுக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக ஊறுற மாதிரி சாப்பிடுவாங்க. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டேன் பாருங்கள். பிறகு இதை நான் கொஞ்ச நேரம் ஆற வச்சு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும்போது நான் உருண்டை பிடிச்சிக்கிறேன். ஒரு சிறு உருண்டையாக தாங்க பிடிச்சிக்கணும், பெரிய உருண்டையாக பிடிச்சிக்க கூடாது. வாயில் வச்சா வெளி நல்லா கன்னத்தில் தெரியும். அதனால் கொஞ்சம் சிறு உருண்டையாக நம்ம பிடிச்சாவே போதும். நம்ம வாய்க்கு கன்னத்தில் வச்சு வாய்க்குள்ளே அதனுடைய சாறு நம்ம முழுங்கிட்டு இருந்தாவே போதுங்க, நமக்கு சத்தும் கிடைச்சிரும். ரொம்ப ஹெல்த்தியான இந்த கமர்கட்டை எல்லாருமே மறந்து தான் போயிட்டாங்க. நிறைய பேருக்கு இது தெரியக்கூட இல்லை. எல்லா உருண்டையும் நான் பிடிச்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இதுக்கு நெய் கூட தடவிக்கலாங்க. கையில் நெய் தடவிட்டு கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் தடவி கூட உருண்டை பிடிச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் கையில் ஒட்டாமல் வரும். கொஞ்சம் சூடு, அதாவது லைட்டாக சூடு இருக்கிறதுனால நமக்கு பிடிக்கும்போது கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், ரிஸ்க்காக இருக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் சூடாக இருக்கும்போது தாங்க இப்படி பிடிக்கணும். ரொம்ப ஆறிடுச்சுன்னா பிடிக்க வராது. அதனால் நம்ம அரை சூடு இருக்கும்போதே இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். எல்லாம் பிடிச்சாச்சு பாருங்கள். விழு போட்டால் அப்படியே சவுண்டு கே கேட்கும். அந்த அளவுக்கு கெட்டியாக ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். உடல் நலத்துக்கு ரொம்பவே நல்லது. Banglore To Salem Foods சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. பிடிச்சிருந்தால் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.